Welcome to Ananya Rose Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்முடைய நர்சரியில் என்னென்ன மாதிரியான ஸ்மால் சைஸ் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது முசாண்டா. இது வந்து எல்லோ கலரில் இருக்கும். அடுத்து பார்க்குறது மதுரை மல்லி. இந்த மல்லியானது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நிறைய மொட்டுக்களோட நம்ம கொடுக்க முடியுங்க. பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அடுக்கு மல்லியாகவும் இருக்கும். இப்போ பார்த்துட்ருக்குது காக்கரட்டான். இதை தான் நம்ம ஸ்டார் ஜாஸ்மின் சொல்லுவாங்க. ஒரு வாசனை இல்லாத மலர்னு சொல்லலாம். வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா இந்த மலரானது பூக்கள் பூக்க ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்து பார்க்குறது எக்ஸோரா. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், மினியாக இருக்கும், ரொம்ப சின்னதாக குட்டி குட்டிஸாக இருக்கும். உங்களுடைய தொட்டியில் வச்சு அழகு பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்க்குறது மூக்குத்தி மாதிரி பூக்கக்கூடிய ஜெட்ரோப்பா ஃப்ளவர் பிளான்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ரொம்பவே அற்புதமாக இருக்கும், யூனிக்குவாக இருக்குங்க. ஒரே ஒரு செடி தனித்துவமாக இருக்கும் நீங்கள் வச்சிங்கன்னா. அடுத்து பார்க்குறது இருவாட்சி மல்லி, அடுக்கு இருவாட்சின்னு சொல்லுவாங்க இது. ஒரு நல்ல வாசனையான ஒரு ஃப்ளவர் பிளான்ட் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்க்குறது நித்திய மல்லி. இதுக்கு வந்து மூணு பேர் இருக்குது. நித்திய மல்லி, அப்புறமா கொடியும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்தன முல்லனும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வச்சு படர்ந்து ஏற்றி விடலாம். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டு. நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இது முல்லைன்னு சொல்லுவாங்க, மல்லின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்குறது கனகாமரம். கனகாமரம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர். நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, ரெட்டு, ஒயிட்டு, அப்புறமா க்ரீனு, அப்புறம் மஞ்சள், இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. அடுத்து பார்க்குறது மதுரை மல்லி. மதுரை மல்லி பாருங்கள், இவ்வளோ ஹெல்த்தியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்குறது நித்திய கல்யாணி. இதுக்கு ஏன் நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்கன்னா தினமும் பூக்கிறதுனால இதுக்கு நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று பிங்க்கு, ஒன்று ஒயிட்டு. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். அரளி அரளி செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு அஞ்சாறு கலர் மேலே கிடைக்கும். பார்த்திங்கன்னா எல்லோ, பர்பிள், ரோஸு, ரெட்டு, அப்புறமா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் தான். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.